புதுச்சேரியில் பவுன்சர்கள் மீது காரை ஏற்றி கொலை செய்ய முயற்சித்த மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறில் பவுன்சரை தீர்த்து கட்ட போட்ட திட்டத்தில் நடந்தது என்ன? ரெஸ்டோ பார் தகராறில் பவுன்சர் மீது காரை ஏற்றி கொலை செய்ய முயன்ற மூவர் இவர்கள்தான். பாரில் அட்டகாசம் செய்ததை கண்டித்ததுடன் பாரிலிருந்து வெளியேறியதால் ஆத்திரத்தில் கொடூர செயலில் ஈடுபட்டவர்கள் போலீசில் சிக்கியது எப்படி? புதுச்சேரி வினோபா நகரைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான வசந்தராமன் நகரின் மத்தியில் இயங்கி வரும் ரெஸ்டோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார். கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு வசந்தராமன் வேலை முடித்து தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது பெருமாள் கோவில் வீதியில் வந்தபோது பின்னால் வந்த கார் ஒன்று அதிவேகமாக வசந்தராமன் பைக் மீது மோதியது. இதில் கீழே விழுந்து காயமடைந்த வசந்தராமனை காரை நிறுத்தி பார்த்தவர்கள் விபத்து சத்தம் கேட்டு பொதுமக்கள் திரண்டதால் காரை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். உடனே வசந்தராமனை பொதுமக்கள் மீட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்க தற்போது அவர் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆனால் இந்த விபத்து யதார்த்தமாக நடந்தது இல்லை என்பதை உணர்ந்த வசந்தராமன் அது குறித்து போலீசில் புகார் அளித்தார். உடனே சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த அதிகாரிகள் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் வசந்தராமன் பணியாற்றி வரும் ரெஸ்டோ பாரில் அன்று இரவு ஐந்து நபர்கள் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை வசந்தராமன் கண்டித்து வெளியே அனுப்பியுள்ளார். இதனால் கோபமடைந்த இளைஞர்கள் பாரிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வெளியே வந்த வசந்தராமனை காரில் பின்தொடர்ந்து வந்து கொலை செய்யும் நோக்கில் பைக் மீது மோதியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கை கொலை முயற்சி வழக்காக மாற்றி விசாரணையை தொடங்கிய பெரியகடை போலீசார் காரின் பதிவு எண்ணை வைத்து குற்றவாளிகளை தேடினர். அதில் சுதாகர், ஸ்டார்வின், சிபின் ஆகியோரை காவல் ஆய்வாளர் ஜெய்சங்கர் தலைமையிலான போலீசார் கைது செய்தனர். சம்பவத்திற்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்த அதிகாரிகள் ராகுல், அபிஷேக் ஆகிய மேலும் இருவரை தேடி வருகின்றனர். பாரில் அட்ராசிட்டி செய்ததை தட்டி கேட்ட பவுன்சர் மீது காரை ஏற்றி கொலை செய்ய முயன்ற சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.